theneeridaivelai. கீரை வகைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். ஒன்று. முளைக்கீரை. இரண்டு. முருங்கைக்கீரை. மூன்று. லட்சக்கொட்டை keerai. நான்கு. pasalaikeerai. ஐந்து. நாட்டு ponnanganni. ஆறு. mudakathan. ஏழு. பாலக்கீரை. எட்டு. அம்மான் பச்சரிசி. ஒன்பது. பருப்புக்கீரை. பத்து. குப்பைமேனி. பதினொன்று. கொடிப்பசலை. பன்னிரண்டு. சிகப்பு ponnanganni. பதிமூன்று. அகத்திக்கீரை. பதினான்கு. மணத்தக்காளி. பதினைந்து. கல்யாண முருங்கை. பதினாறு. தித்திக்கீரை. பதினேழு. தவசி கீரை. பதினெட்டு. கருவேப்பிலை. இருபது. நகரை. இருபது. வல்லாரை கீரை. இருபத்தொன்று. சாரணைக்கீரை. இருபத்திரண்டு. கீழா நெல்லி. இருபத்து மூன்று. காசினிக்கீரை. இருபத்து நான்கு. முசுமுசுக்கை. இருபத்தைந்து. புளிச்சக்கீரை. இருபத்தாறு. கானாவாழை. இருபத்தேழு. vendhayakeerai. இருபத்தெட்டு. சக்கரவர்த்தி கீரை. இருபத்தொன்பது. கோவைக்கீரை. முப்பது. மூக்கிட்ட கீரை. முப்பத்தொன்று. ஆடா தொடை. முப்பத்திரண்டு. வெள்ளை ponnanganni. முப்பத்து மூன்று. குப்பை கீரை. முப்பத்து நான்கு. எலுமிச்சை புல். முப்பத்தைந்து. கரிசாங்கண்ணி. முப்பத்தாறு. துளசி. முப்பத்தேழு. சொடுக்க தக்காளி கீரை. முப்பத்தெட்டு. கற்பூரவள்ளி. முப்பத்தொன்பது. தும்பை கீரை. நாற்பது. புண்ணாக்கு கீரை. நாற்பத்தொன்று. வெற்றிலை. நாற்பத்திரண்டு. திருநீற்றுப்பச்சிலை. நாற்பத்து மூன்று. காட்டுக்கடுகு. நாற்பத்து நான்கு. ரம்பை இலை. நாற்பத்தைந்து. புதினா. நாற்பத்தாறு. வெள்ளைக்கீரை. நாற்பத்தேழு. வாதநாராயணன் கீரை. நாற்பத்தெட்டு. இன்சுலின் கீரை. நாற்பத்தொன்பது. ஆவாரை. ஐம்பது. தரைப்பசலை. ஐம்பத்தொன்று. ஆரை கீரை. ஐம்பத்திரண்டு. சங்குப்பூ இலை. ஐம்பத்து மூன்று. நாயுருவி கீரை. ஐம்பத்து நான்கு. நொச்சி இலை. ஐம்பத்தைந்து. பொடுதலை கீரை. ஐம்பத்தாறு. முள்ளிக்கீரை. ஐம்பத்தேழு. இரணகள்ளி. ஐம்பத்தெட்டு. சேம்பு கீரை. ஐம்பத்தொன்பது. சுக்காங்கீரை. அறுபது. தூதுவளை.
அறுபத்தொன்று சோம்பு keerai. அறுபத்திரண்டு பண்ணை keerai. அறுபத்து மூன்று பாகல் இலை. அறுபத்து நான்கு மணலிக்கீரை. அறுபத்தைந்து துயிலிக்கீரை. அறுபத்தாறு பரட்டைக்கீரை. அறுபத்தேழு கற்றாழை. அறுபத்தெட்டு தாமரை இலை. அறுபத்தொன்பது கொடிபசலை. எழுபது மந்தாரை இலை. எழுபத்தொன்று நிலவேம்பு. எழுபத்திரண்டு பேய்மிரட்டி. எழுபத்து மூன்று அருகம்புல். எழுபத்து நான்கு பூசணி இலை. எழுபத்தைந்து கண்டங்கத்திரி. எழுபத்தாறு பீர்க்கன் இலை. எழுபத்தேழு இலந்தை இலை. எழுபத்தெட்டு கொய்யா இலை. எழுபத்தொன்பது அரச இலை. எண்பது வாழை இலை. எண்பத்தொன்று பப்பாளி இலை. எண்பத்திரண்டு அவுரி இலை. எண்பத்து மூன்று பிரண்டை. எண்பத்து நான்கு நார்த்த இலை. எண்பத்தைந்து மாதுளை இலை. எண்பத்தாறு சீமை அகத்தி இலை. எண்பத்தேழு செம்பருத்தி இலை. எண்பத்தெட்டு மலைவேம்பு இலை. எண்பத்தொன்பது வில்வ இலை. தொண்ணூறு மா இலை. தொன்னூற்றொன்று தொட்டால் சினுங்கி keerai. தொன்னூற்றிரண்டு பூவரசு இலை. தொன்னூற்று மூன்று முள்ளங்கி keerai. தொன்னூற்று நான்கு புளியங்கீரை. தொன்னூற்றைந்து சதகுப்பைக்கீரை. தொன்னூற்றாறு வேலிபருத்திக்கீரை. தொன்னூற்றேழு பால்பெருக்கிக்கீரை. தொன்னூற்றெட்டு ஆத்தொண்டை. தொன்னூற்றொன்பது தாளிக்கீரை. நூறு ஆல இலை.